அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஊருக்கு போயிருந்தோம். ஊரில் வந்து கரும்பு காட்டில் இருந்தது. நம்ம அண்ணங்கொல்லியில் கரும்பு காட்டில் ஒன்று இருந்தது. அதான் பெஸ்ட்டு வந்தோம். எலசாக இருக்குது குப்பை மீன். குப்பை மீன் சூப் போட்டு குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஏற்கனவே இப்போ சளியெல்லாம் கொஞ்சம் சளி குளிர்லாம் இருக்குங்களா, அந்த டைமில் இருமல் டைமில் இந்த குப்பை மீன் சூப் போட்டு குடிச்சிங்கன்னா அருமையான பெனிஃபிட்ஸ் நல்லா கிடைக்கும். ரொம்ப நன்மைகள் இருக்குது. இதில் வந்து பல விதமான ரெசிபி செய்யலாங்க. துவையல், சட்னி, அடுத்தது போல் ஒரு பெரட்டல், ஒரு சூப்பு அப்படி நிறைய போட்டு செய்யலாம். நம்ம வேறு இடங்கள்லாம் நாங்கள் இருக்கிற இடத்துல பெங்களூர் அப்பப்போ கிடைக்கும். இப்போ வந்து கிடைக்கல. இப்போ வந்து கொஞ்சம் மழை இல்லாதால முளையில. இப்போ இந்த கரும்பு காட்டில் போது நல்லா எலசாக ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடச்சிது. பெஸ்ட்டு வந்திருக்கோம். இந்த க்ளீனாக வந்து அந்த உள்ள அந்த சென்ட்ரல் காம்பு மட்டும் விட்டு வேறு எல்லாத்தையும் சேர்த்து போட்டுடலாம். பார்த்தீங்களா? இப்போ எப்படி க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே அதை உருவிடலாம். இப்போ நம்ம இதை வந்து செஞ்சுட்டு வடிகட்ட தான் போகிறோம், தெரியுதுங்களா? அப்படியே அந்த சென்டரை இது மட்டும் விட்டு காம்பு மட்டும் விட்டு எல்லாத்தையும் கிள்ளி எடுத்துடலாங்க. பாருங்கள், இதுதான் நம்ம தூக்கி போட போகிறோம். அதே போல் நம்ம எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிட்டு இதை வந்து நல்லா கழுவல ரெடி பண்ணிட்டு தான் கழுவணும். ஓகேங்களா? இது வந்து பல நன்மைகள் தரக்கூடிய தான் இது. சளி பிரச்சனை, தோல் நோய் பிரச்சனை, இருமல் பிரச்சனை, கோல்டுக்கு, இந்த குழந்தைங்கள்லாம் சளி பிடிச்சிட்டு இருக்கும், நாள்பட்ட புண்ணுங்களுக்கு பயன்படுத்தலாம். அப்படி வைத்தியம் சொல்ல போனால் 1000 வைத்தியத்துக்கு பயன்படுத்தலாங்க. அதை அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணம் நிறைய இருக்குதுல்ல. 1000 வைத்தியத்தை கூட தீர்த்து வைக்கக்கூடிய அளவில் இதுக்கு ஒரு நன்மைகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் இது எல்லாத்தையும் பாருங்கள், அப்படியே பூரா கிள்ளி எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். சில தண்ணி இல்லாத இடங்களும் அது கிடைக்காது. இப்போ பெங்களூரில் நம்ம நிறைய இடத்துல பெஸ்ட்டு வந்து போடுவோம். இப்போ தேடினா கிடைக்கல. ஊருக்கு போனதால் நமக்கு இது கிடச்சிது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்து அருமையாக இருக்குது. இப்போ 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடும். அதுதான் எடுத்து வந்த உடனே நம்ம இது செஞ்சிடலாம். ஓகேங்களா? நீங்கள் சூப்பர் குப்பை மீன் சூப் செய்கிறோம், சாப்பிட்றோம், குடிக்கிறோம், உடம்பு ஆரோக்கியமாக வைக்கிறோம். ஓகேங்களா? இந்த எல்லாத்தையும் க்ளீனாக எடுத்துடலாம். பாருங்கள், குப்பை மீன் இலை சூப்பராக கிள்ளி வச்சிட்டோம். இதை நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு சூப்பரான ஒரு சூப் தான் நீங்கள் போட போகிறோம். அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது இந்த சூப்பில். க்ளீனாக கழுவிடலாம். இப்போது இலை வந்து நம்ம க்ளீனாக வந்து கழுவி வச்சிட்டோம். ஒரு 5 முறை கழுவிருக்கோம். ஓகேங்களா? சில நேரத்துங்களில் குப்பை மேனியில் இந்த இலைக்கு கீழ்ப்பகுதியில் அது பூச்சிகள் கூட இருக்கும். நீங்கள் சுத்தமாக பார்த்து வெள்ளை வெள்ளையாக கூட இருக்கும். அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி அதுமாதிரி உள்ளதை நீங்கள் போடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். காஞ்ச கருவேப்பிலை, இஞ்சி, சாம்பார் வெங்காயம், உரிச்ச பூண்டு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்துருக்கோம். மிளகு, ஜீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், உப்பு, இவ்வளோ தாங்க போட போகிறோம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சிம்பிளான மெத்தட், வீட்டில் உள்ள பொருள் வச்சு நம்ம போடுறோம். ஆனால் அதில் வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா க்ளீனாக வதக்கிடலாம் எல்லாத்தையும். அப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம், அடுத்து பூண்டு, அடுத்து மிளகாய் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை, நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே இஞ்சி போட்டுடலாம். இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு, உப்பு, மஞ்சள் போட்டுடலாங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே பாருங்க, ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுடலாம். தக்காளி போட்டாச்சுங்க. இது கூட வந்து பாருங்க கொத்தமல்லி நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுடலாம். கருவேப்பிலை வீட்டில் பச்சை கருவேப்பிலை இல்லை, காஞ்ச கருவேப்பிலை தான் இருக்குது. அது கூட தேவையான அளவு போட்டுடலாங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து குப்பை மேனி இலை போடலாம். அந்த குப்பை மேனி இலை வந்து சீக்கிரமாக வதங்கிறதுல லேட்லாம் ஆகாது, சீக்கிரமாக வதங்கிடும். இந்த மசாலாவுக்கு நல்லா வதங்கிட்டோம். ஓகேங்களா? நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம குப்பை மேனி மூலிகை கீரையை போட்டுடலாம் அதில். ஓகேங்களா? குப்பை மேனி நல்லா கழுவணுங்க, பூச்சிகள் எதுவும் இல்லாமலும் இருக்கணும். நீங்கள் பார்த்து போடுங்க எப்போ செஞ்சாலும். வர அந்த வானல் வந்து ஃபுல்லாக இருக்குது. வதங்கினா வந்து ரொம்ப கம்மியாகிடும். வர ஃபுல்லாக சம்மாக இருக்குது. நான் வதங்க வதங்க நமக்கு கம்மியாகிடும். இது ஜாஸ்தி நேரம்லாம் இல்லைங்க, 2லேருந்து 3 நிமிஷத்தில் க்ளீனாக ட்ரை ஆகிடும், வதங்கிடும் நல்லா. இந்த அனல் பட்டாலே வதங்கிடும். அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி தான் நம்ம இதை வந்து சேர்க்க போகிறோம். வடிகட்டாக செஞ்சாலும் உங்கள் இஷ்டம் தான். இது வந்து எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது, எதையும் வேஸ்ட் பண்ணணும் அவசியம் இருக்காது. நாங்கள் வடிகட்டி கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் பண்ணி இப்போ செய்கிறோம். நீங்கள் எப்படி வேணும் அப்படி செஞ்சுக்கலாம், வடிகட்டியும் செய்யலாம். இல்லை இதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அரைச்சி தாளிச்சிட்டா சூப்பரான சட்னி ரெடி ஆகிடும். இந்த சட்னியில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. சளி பிரச்சனை தீரும், சளி, இருமல், ஓகேங்களா? அந்த தோல் நோய் உள்ளவங்க அது என்னென்னு என்னமோ சொல்லுவாங்க, 1000 வைத்தியத்துக்கு பயன்படும்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ வைத்தியம், எவ்வளோ எது பயன்படும்னு அவ்வளோ எனக்கு ஓரளவுக்கு தெரியும். 1000 வைத்தியம்னா எதுக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், எது யூஸ் ஆகுதுன்னு. ஓகேங்களா? இது நீங்கள் சட்னியாக கூட பயன்படுத்தி சாப்பிட்டு பாருங்கள். ஊரில் வந்து எல்லா இடமுமே கிடைக்கும். நான் நேற்று கூட பெருக்கும்போது யாராவது கேட்டாங்க, இதெல்லாம் நீங்கள் ரெசிபி செய்கிறீங்களா, இது செய்யலாமான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். எங்கள் ஊர்லலாம் நிறைய இருக்குங்க, நான் எடுக்கிறது இல்லை, பெருக்கிறது இல்லை, அது என்னன்னு தெரியாது, எவ்வளவோ இடங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படிலாம் ரெசிபி சாப்பிடுங்க ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன். சரி ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேங்களா? இப்போது கொஞ்சமாக வதங்கிடுச்சிங்க. இப்போது வதங்கிடுச்சு, 3 நிமிஷம் கரெக்டாக வதங்கிடுச்சிங்க. ஓகேங்களா? இப்போ இது ஆற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் வதங்கினா போதும். வானல் ஃபுல்லாக இருந்து வதங்கினது எவ்வளோ கம்மியாகிடுச்சு பாருங்கள். அப்படியே ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், குப்பைமேனி நல்லா அரைச்சிட்டுங்க. அரைச்சதுக்கப்புறமா இதை நம்ம ஜூஸ் வடிகட்டியில் வடிகட்டிடலாம். கொஞ்சமாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு க்ளீனாக வடிகட்டிடுங்க. நம்ம திப்பிகள் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் வடிகட்டிட்டு க்ளீனாக வந்து கொதிக்க வச்சு உப்பு கரெக்டாக இதை செக் பண்ணிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு சாப்பிட்றதாங்க. ஓகேங்களா? திப்பி நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? எடுத்துகிட்டு அப்படி இன்னும் கொஞ்சம் இருக்குது, வடிகட்டிடலாம். நீங்கள் வடிகட்டாமலே போடணும் அப்படின்னா வெறும் இந்த குப்பைமேனி இலைகளை மட்டும்தான் பிரிக்கணும், மற்றெல்லாம் எதுவும் யூஸ் பண்ண முடியாது. இலைகளை மட்டும் போட்டால் நம்ம வடிகட்டாமலே கூட குடிக்கலாம். இந்த திப்பி கொஞ்சம் அந்த அதிகம் அந்த துளுகள் வேறு எல்லாம் அந்த காம்புகள்லாம் ஜாஸ்தி போடுறதால நமக்கு அதிகமாக வந்து இந்த திப்பிகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? எல்லாம் வடிகட்டிடலாங்க. வடிகட்டி சூப்பராக கொதிக்க வச்சிடலாம். ஓகே பாருங்கள், குப்பை மீன் சூப்பு அருமையாக போட்டோம். இன்றைக்கி பார்த்தா கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குது. ஏன்னா பார்த்தா மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருந்தோம், அதெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் க்ரீன் கலராக வந்திருக்கும். நல்லா க்ளீனாக வந்து நம்ம ஜூஸ் வடிகட்டுறது வடிகட்டியாச்சு. நல்லா க்ளீனாக டிக்காக வந்துருச்சு. க்ளீனாக வந்து உப்பு காரம் புளிப்பு மூணுமே டேஸ்ட் அருமையான பேர் வந்துச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே நல்லதாங்க. அதாவது தோல் நோய்க்கு ரொம்ப நல்லது, நாள்பட்ட புண்ணுங்களுக்கு நல்லது. அதுபோல் வந்து குடித்தா உடம்புக்கு வந்து ஆரோக்கியமானது, சளி குறையும், இருமல் குறைஞ்சிரும். சளி இருமல் முக்கியமாக, ஓகேங்களா? அப்படி இன்னும் பல வைத்தியத்துக்கு இது பயன்படுதுங்க. இந்த குப்பைமேனி இலை அதிகமான வைத்தியத்துக்கு பயன்படுது. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அது அடிக்கடி பேசினாங்க. அது என்ன காசாக பணமாக ஒன்றும் இல்லை. அங்கே வயக்காட்டு ஓரம், காட்டு ஓரம், கரும்பு தோட்டத்தில், மற்ற எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. இது எங்கேருந்து பேசிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டி கல்லேரி திருவண்ணாமலை மாவட்டம் இருக்குது. ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தோம், அங்கேருந்து பேசிட்டு வந்தோம். சூப்பராக இலசாக அருமையாக இருந்தது, ஓகேங்களா? நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது அப்படியே கிளாஸில் ஊற்றி குடிக்க வேண்டியதாங்க பாக்கி. ஓகே, கிளாஸில் ஊற்றிடலாம் இப்போது.